One day foot reflexology class, ஒரு நாள் கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை சேலத்தில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சிக்கு வருபவர்களுக்கு காலில் அழுத்தம் கொடுக்கிற கட்டை இரண்டு, ரிஃப்ளெக்ஸாலஜி சார்ட் ஆறு, சிலபஸ் புத்தகம், பங்கேற்பு சிறப்பு சான்றிதழ் வழங்கப்படும். கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பது மூலம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் பயன்படுத்தக்கூடிய கால் பாத சிகிச்சை பயிற்சியினுடைய ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள் நடத்தப்படும் பயிற்சி வகுப்பு கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு சேலத்தில் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை நடைபெறுகிறது. பயிற்சிக்கு வருபவர்கள் பெயரை முன்பதிவு செய்யவும். முன்பதிவு செய்வோம் செய்வதற்கு nine triple four six four one zero six two. முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன் சென்னை அவர்களால் நடத்தப்படும் ஒரு நாள் கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு சேலத்தில் நடைபெறுகிறது. பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சிக்கு வருபவர்கள் பெயரை முன்பதிவு செய்யவும். பயிற்சியில் கால் பாதங்களில் அழுத்தம் கொடுக்கும் முறை, புள்ளிகளை கண்டுபிடிக்கும் முறை, நோய்க்குறி அறியும் முறை, நமக்கு நாமே எப்படி செய்து கொள்வது என்பதையெல்லாம் கற்றுத்தரப்படும். பயிற்சிக்கு வருவதற்கு பங்கேற்பு சிறப்பு சான்றிதழ் வழங்கப்படும். கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. கால் பாத சிகிச்சை செய்முறை சிறப்பு பயிற்சி வகுப்பு இன்று சென்னையில் நடைபெறுகிறது. ஒரு நாள் கால் பாத சிகிச்சை பயிற்சி வகுப்பு பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை சேலத்தில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு.